பெண்கள் பார்வையில் periyar. ஒரு நூறு வருஷங்களுக்கு முன்னாலிருந்து பெண்களுக்கு அவங்க சுய முன்னேற்றத்தை பற்றி சிந்திக்க, அவங்க சிரமங்களை பற்றி எண்ணி பார்க்க, அவங்களும் உற்சாகமாக செயல்படணும் அப்படிங்கிற எண்ணம் கூட சமுதாயத்தில் கிடையாது. இதைத்தான் periyar வந்து சொல்லுவார், எலிகள் முன்னேறதுக்கு பூனை விரும்புமா அப்படின்னு கேட்பார். ஏன்னா பெண்கள் முன்னேற்றம் பற்றி பேச்சு இல்லை, அதுக்காக அப்படி சொல்கிறார். ஏன்னா ஆண்களுக்காக உழைக்க வேண்டியவங்க தான் பொண்ணுங்க, கொஞ்சம் முன்னேறினா அவங்க என்னத்துக்கு ஆவாங்கன்னு சொல்லி அதை இன்டைரக்டாக அப்படி சொல்கிறார். எலிகள் முன்னேற்றம் பற்றி பூனைகள் விரும்புமா அப்படின்னு. பெண்கள் அப்படின்னாலே கடுமையாக உழைக்கணும், தன்னலம் பாராமல் தியாகி மாதிரி குடும்பத்துக்கு அப்படியே உழைச்சிட்டே இருக்கணும் அப்படிங்கிற கோட்பாடு தான் மக்களிடம் வேரூன்றி இருந்தது. விடுவதற்கு முன்னே எழணும், தன்னை சுத்தப்படுத்திக் கொள்வதற்கு கூட வீடுகளில் அப்போது வசதி கிடையாது. யாரும் அறியாமல் வீட்டிற்கு வெளியே ஓடிவிட்டு வர வர வேண்டும். கணவர் என்ன சம்பாதித்தாலும் சம்பாதிக்காவிட்டாலும் குடும்பத்தினரை பசியாற்றுவது அவர்கள் பொறுப்பு. குழந்தைகள் நலனை பார்ப்பதை விட கணவர் நலனை பார்க்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு தான் அதிகமாக இருக்கும். அப்படித்தான் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால் வரைக்கும் இருந்தது. நாற்பது என்ன, இப்போ ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் கூட அப்படி தான் இருந்தது. இதைத்தான் ஒரு ஒரு படம் வந்திருந்தது, சிவரஞ்சனியும் சில பெண்களும்னு. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு எண்பத்தி ஒன்றில் பெண்கள் அப்படின்னு போட்டு எடுத்து காட்டியிருப்பார். அதே மாதிரி எடுத்திருப்பார், ரொம்ப அருமையாக இருக்கும். இதெல்லாம் வந்து தலைங்க நிறைய தலைவர்கள் வந்து பத்திரிக்கையில் எழுதுவாங்க, அப்படி இருக்கணும் பெண்கள் முன்னேறணும் ஆச்சா உச்சான்னு எழுதுவாங்க. ஆனால் periyar மட்டும்தான் வேகமாக சொன்னார், பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வாங்க. அந்த வீட்டை விட்டு பெண்கள் வெளியில் வர்றதுக்கு யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. வீட்டில் ஆண்கள் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. வீட்டில் இருக்க மற்ற பொம்பளைகளுக்கும் பிடிக்காது. ஏன்னா அவங்க நல்லா இருப்பாங்களே அப்படின்ற கவலை வேறு அவங்களுக்கு. அதனால் யாருமே வீட்டை விட்டு வெளி பெண்கள் வெளியில் போகிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. இப்போ கூட நிறைய வீட்டில் விரும்புறதில்ல. மகாத்மா கூட பெண்கள் வந்து வீட்டிலேருந்து வெளியில் வந்து சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் periyar சொன்ன ஸ்டைல் வேற. சமூக நீதிக்காக போராட வாருங்கள் அப்படிங்கிறார். சமூக நீதிக்காக என்ன நடந்தால் தட்டி கேட்பேன் அப்படிங்கிறதுக்காக வாங்க அப்படின்னு சொல்கிறார். அதோடு நிற்கலை, தன் மனைவி நாகம்மையும் தங்கை கண்ணம் கண்ணம்மாவளையும் ஒரு அவர் இல்லாமையே அனுப்புவார் வைக்கம் போராட்டம் போடுறது போராடுறதுக்கு. பின்னால் தான் அவர் போய் கலந்துக்கிடுவார், முதல்ல அவங்க தான் இருப்பாங்க. அதை கேட்டு அந்த வை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் வைக்கம் போராட்டம் என்னன்னு. கோயிலுக்குள்ளே போகிறது மட்டும் இல்லை, கோவிலை சுற்றி இருக்கிற தெருவிலேனா கூட கீழ் ஜாதி மக்கள் நடக்கூடாது அப்படின்னு இருந்தது. அதில் தான் போராடி ஜெயிப்பாங்க. அது நடக்கும்போது கூட மகாத்மா வந்து பாராட்டிட்டு போயிருப்பார், அட இந்த பெண்களை இவ்வளோ அழகாக செய்கிறாங்க அப்படின்னு பாராட்டிட்டு போயிருப்பார். அப்புறம் இன்னொன்று அடுத்தது periyar என்ன சொல்கிறாரு, பெண்கள் கைகளிலிருந்து கரண்டியை எடுத்து விட்டு புத்தகங்களை கொடுங்கள் அப்படிங்கிறார்.
இன்றைக்கும் பெண்கள் வாசிப்பு அவ்வளோ ஒன்றும் ரொம்ப கூடலை. அவங்க படிப்புக்காக சம்பாதிக்கிறதுக்காக படிக்காங்களே தவிர நல்ல ம ஒரு முன்னோட்டமான படிப்புன்றது நிறைய கம்மியாக தான் இருக்குது. ஒரு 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 வருஷத்தில் ஒரு நாலு புஸ்தகம் படிக்கணுன்னா கூட படிக்கிறது இல்லை. ஆனால் நல்லா ஒரு வசதி படித்த பொண்ணுங்கள்லாம் கொஞ்சம் நல்லா படித்து வேலைக்கெல்லாம் போயிட்டாங்க. வீட்டில் இந்த க கரண்டி கரண்டி எடுக்கிறதில்ல, குக்கே வச்சுட்டாங்க, வேலையாள் போட்டு நல்லா வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. இன்னும் அவர் சொல்கிறாரு, பெண்கள் ஏரோப்ளேன் ஓட்டுங்க, நிலாவுக்கு கூட போங்க, இப்படிலாம் பேசியிருப்பார் periyar. இந்த காலத்தில் பேசலாம், ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னால் பேச முடியுமா யாராவது? அதில் தான் periyar வந்து ஜொலிக்கிறார். அப்புறம் இன்னொன்று சொல்லுவார், ரொம்ப முக்கியமான விஷயம், பிள்ளை இல்லைன்னு கவலைப்படக்கூடாது. அதே போல் யாருக்காவது பிள்ளை இல்லை அப்படின்னா அவங்கக்கிட்ட பார்த்து வருத்த வருத்தப்படுறது மாதிரி பிள்ளை இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடாது. இதுதான் பெண்களுக்கு பெண்களே செய்கிற அநியாயம். அதெல்லாம் தான் நிறுத்த சொல்கிறார். நீங்கள் பெண்களுக்கு பெண்கள் செய்கிறது அநியாயத்தை நிறுத்துங்க. பிள்ளை இல்லை என்று அப்புறம் மத குருமார்கள்ட்ட போகவே கூடாது. அது சத்யராஜ் ரொம்ப அருமையாக நடிச்சிருப்பார் periyar படத்தில். அடடா, பெண்கள் பற்றிய சிரமங்களை பற்றி என்ன அறிவு அவருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் சொல்கிறார், நிறைய தொழில்களில் முன்னேறுங்க. இன்னும் இதில் வந்து பெண்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் எந்த ஆஃபீஸில் எந்த இதில் இருந்தாலும் அவங்க எதிர்கொள்கிறது ஒரு கெட்ட எண்ணத்தோடு வர்ற ஆண்களை தான். அதுக்காகத்தான் அவர் சொல்கிறாரு, பெண்கள் மல்யுத்தம் படிச்சுக்கோங்க. இப்போ ஜப்பானில் தான் அப்படி தான் நிறைய பேர் இதை படிச்சிருப்பாங்க தற்காப்பு கலையை. அதனால் யாராவது பே கெட்ட எண்ணத்தோடு வந்தாங்க அடித்து துவைச்சிருவாங்க. அது மாதிரி படிங்கன்னு அப்பயே சொல்லியாச்சு. ஆனால் இன்னும் நிறைய பேர் படிக்கலை. அப்புறம் உடைகளையும் சேலை உதவாது, அதையும் சொல்கிறார். இந்த பஞ்சாபியர் ட்ரெஸ் எல்லாம் போடுறாங்களே அப்படி போடுங்க. அப்புறம் நிறைய பிள்ளை பெற்றுக்கிட்டே போகிறேன் அப்படின்னு பெருமைப்பட்டுக்கிடாதீங்க, உங்கள் பொழப்பே கெட்டு போயிடும். எந்த இதுனாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, என்ன படித்தாலும் சரி, நானே சொன்னாலும் சரி, உங்கள் புத்திக்கு பொருந்தாததை செய்யாதீங்க. உங்களை காப்பாற்றிக்கிட உங்களுக்கு சக்தி வேணும். இல்லைன்னா அப்புறம் எப்படி உலகத்தில் பிழைக்கிறது? அதனால் பெரியாரை வந்து பெண்கள் கடவுளாக மதிக்கிறாங்க, இன்றைக்கும் மதிக்கிறாங்க. பெரியார்ன்ற பட்டம் கொடுத்ததே பெண்கள் கூட்டத்தில் தான். அதனால் பெண்களை முன்னேற்றத்துக்கு முன்னேற்றத்திற்காக ரொம்ப அட்வான்ஸாக நினச்சவர் வந்து நம்ம ஈவேரா periyar தான். அதில் அவரை மிஞ்ச யாருமே கிடையாது.